அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்க்க போகிறோம்னா, இந்திய தேசிய இயக்கம் இந்த தலைப்பிலிருந்து மொத்தம் 100 வினாக்கள் என்று நான் பார்க்க போகிறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம்.
ஒன்றாவது வினா, தென்னிந்தியாவில் காந்தி அமைத்த பத்திரிகை என்ன? Indian Opinion. தென்னாப்பிரிக்காவில் காந்தி அமைத்த பத்திரிகை இந்தியன் ஒப்பீனியன். ரெண்டாவதுனா, காந்தி எப்போது தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வந்தார்? ஜனவரி 9, 1915. காந்தி எப்போது தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார்னா ஜனவரி 9, 1915. மூன்றாவதுனா, முதல் சத்தியாகிரகம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? சம்பாரண் பீகாரில் 1917 ஆரம்பிக்கப்பட்டது. நாலாவதுனா, காந்திஜி கேதா சத்தியாகிரகம் எப்பொழுது ஆரம்பித்தார்னா 1918. அஞ்சாவதுனா, காந்திஜி கேதா சத்தியாகிரகத்தின் போது முதன் முதலாக யாரை சந்தித்தார்? சர்தார் வல்லபாய் படேல். காந்திஜி கேதா சத்தியாகிரகத்தின் போது தான், அதாவது 1918 சர்தார் வல்லபாய் படேலை சந்திக்கிறார். ஆறாவதுனா, காந்திஜி நேருவை முதன் முதலாக எப்பொழுது எங்கு சந்தித்தார்? 1915 லக்னோ மாநாட்டில் சந்தித்தார். காந்திஜி நேருவை முதன் முதலாக எப்பொழுது சந்திச்சார்னா 1915 லக்னோ மாநாட்டில் சந்திச்சார். ஏழாவதுனா, காந்திஜி முதன் முதலாக சாகும் வரை உண்ணாவிரதம் எங்கு இருந்தார்? அகமதாபாத் சத்தியாகிரகத்தில். காந்திஜி முதன் முதலாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்த இடம் அகமதாபாத் சத்தியாகிரகம். எட்டாவதுனா, மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1919. மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் 1919 இயற்றப்பட்டது. ஒன்பதாவதுனா, மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை எந்த சட்டத்தால் கொண்டு வரப்பட்டது? மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தினால மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது. பத்தாவதுனா, மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல் எனவும் அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியரின் மதிப்புடையதாகாது என்றவர் யார்? அன்னி பெசன்ட். மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல் எனவும் அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியரின் மதிப்புடையது ஆகாது என்றவர் அன்னி பெசன்ட் அம்மையார். 11வதுனா, ஆங்கிலோ இந்தியர்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்களுக்கு தனி தொகுதி கொண்டு வரப்பட்டது எந்த சட்டத்தில்? மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தில் தான் ஆங்கிலேய இந்தியர்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்களுக்கு தனி தொகுதி வழங்குவதாக அந்த சட்ட திருத்தம் இருந்தது.
12வது வினா, ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? 1919 ஏப்ரல் 18. ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1919 ஏப்ரல் 18. 13வது வினா, அமிர்தசரஸில் ரவுலட் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட டாக்டர்கள்? Doctor Satyapal, doctor Saifuddin Kitchlew. Amritsar Rowlatt சட்டத்தால் கைது செய்யப்பட்ட டாக்டர் யாருன்னா டாக்டர் சத்யபால், டாக்டர் சைபுதீன் கிச்லு. 14வது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்பொழுது நடைபெற்றது? ஏப்ரல் 13 1919. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த நாள் ஏப்ரல் 13 1919. 15வது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் யார்? General Dyer. Jallian Walabagh படுகொலைக்கு காரணமானவர் ஜெனரல் டயர். 16வது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் எந்த பட்டத்தை துறந்தார்னா நைட் ஹூட்டுங்கிற பட்டத்தை துறந்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் எந்த பட்டத்தை துறந்தார்னா நைட் ஹூட்டுங்கிற பட்டத்தை துறந்தார். 17வதுனா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக காந்திஜி எந்த பட்டத்தை துறந்தார்னா ஹெய்சர் இ இந்துங்கிற பட்டத்தை துறந்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக காந்திஜி எந்த பட்டத்தை துறந்தார்னா ஹெய்சர் இ இந்துங்கிற பட்டத்தை துறந்தார். 18வதுனா, ராஜேந்திர பிரசாத் காந்தியை எப்பொழுது சந்திச்சார்? 1917 சம்ரான் சத்தியாகிரகத்துல தான் ராஜேந்திர பிரசாத் காந்திஜியை சந்திச்சார். 19வது கிலாபத்து தினம் எப்பொழுது அனுசரிக்கப்பட்டது? 1919 அக்டோபர் 19ஆம் தேதி கிலாபத்து தினம் அனுசரிக்கப்பட்டது. 20வது வேல்ஸ் அரசர் இந்தியாவிற்கு எப்பொழுது வருகை புரிந்தார்? 1921 வேல்ஸ் அரசர் இந்தியாவிற்கு வராங்க. 1921 இந்த வேல்ஸ் அரசர் அந்த மும்பையில் வந்து இறங்குறாங்க. அதற்காக தான் அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ச் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. 21வது ஒத்துழையாமை இயக்கத்தின் காந்திஜி கைவிட காரணம் என்ன? சௌரி சௌரா சம்பவம் 1922 நடந்தது. அதனால தான் ஒத்துழையாமை இயக்கத்தினை காந்திஜி கைவிட்டார். ஒத்துழையாமை இயக்கத்தினை காந்திஜி கைவிடப்பட காரணமான நிகழ்ச்சி சௌரி சௌரா சம்பவம் 1922. விவசாயிகள்லாம் என்ன பண்ணி போடுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனை அடித்து உடைச்சி அந்த போலீஸையெல்லாம் சாவடிச்சிடுறாங்க துப்பாக்கியில் சுட்டு. ஸோ அதனால் அதை கைவிட்டுறாரு. 22வதுனா காங்கிரஸ் எந்த மாநாட்டில் வரிகொடா இயக்கத்தை தொடங்கி எதுனா 1921 அகமதாபாத்தில் நடந்த மாநாட்டில் தான் வரிகொடா இயக்கம் கொண்டு வரப்பட்டது. 23வது அனைத்து பிரிவினரும் கலந்து கொண்ட மக்கள் இயக்கம் எது? ஒத்துழையாமை இயக்கம். அனைத்து பிரிவினரும் கலந்து கொண்ட மக்கள் இயக்கம் எதுனா ஒத்துழையாமை இயக்கம். 24வதுனா சுயராஜ்ய கட்சி எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? அலிப்பூர் சிறையில் 1923 ஜனவரி 1 சுயராஜ்ய கட்சி CR Das, Motilal Nehru ரெண்டு பேரும் துவங்குறாங்க. 25வதுனா சுயராஜ்ய கட்சியின் நோக்கம் என்ன? ஆங்கிலேயரை சட்டமன்றத்திலே எதிர்ப்பது தான் இந்த சுயராஜ்ய கட்சியோட நோக்கம். சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார் யார்? CR Das, Motilal Nehru. சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள் CR Das மற்றும் மோதிலால் நேரு. 27வதுனா CR Das எப்பொழுது மறைந்தார்? 1925. 1925 CR Das இறப்பிற்கு பிறகு சுயராஜ்ய கட்சி மீண்டும் கலைக்கப்பட்டு காங்கிரஸோட இணைந்துடுது. 28வதுனா 1920 நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? விஜயராகவாச்சாரியார். 1920 நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் விஜய ராகவாச்சாரியார். 29வதுனா வேல்ஸ் இளவரசர் எப்பொழுது சென்னைக்கு வருகை புரிந்தார்னா 1922. வேல்ஸ் இளவரசர் எப்பொழுது சென்னைக்கு வருகை புரிந்தார்னா 1922. 30வதுனா தேசபந்து என அழைக்கப்பட்டவர் யார்? CR Das. Deshbandhu என அழைக்கப்பட்டவர் CR Das. நேதாஜியின் அரசியல் குரு யார்? CR Das. 31வதுனா நேதாஜியோட அரசியல் குரு யாருன்னா CR Das. 32வதுனா அலிப்பூர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர் யார்? அரவிந்த் கோஷ். அலிப்பூர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர் அரவிந்த கோஷ். 33வதுனா அகில பாரத் தலித் வர்த்தக சபையை தோற்றுவித்தவர் யார்? அம்பேத்கர். 1924 அகில பாரத் தலித் வர்த்தக சபையை தோற்றுவித்தவர் டாக்டர் அம்பேத்கர் 1924.
34வது 1924 பெல்காமில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? காந்திஜி. 1924 பெல்காமில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய என்ன காந்திஜி. இந்த ஒரு மாநாட்டுக்கு தான் காந்திஜி தலைமையேற்று நடத்துவார். 35வது 1925 சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? தந்தை பெரியார். 1925 சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் தந்தை பெரியார் ஈவேரா. 36வது தந்தை பெரியார் தொடங்கிய பத்திரிகைகள் எவை? குடியரசு, புரட்சி, விடுதலை ஆகிய பத்திரிகைகளை தந்தை பெரியார் நடத்தினார். 37வது சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் எது? செங்கல்பட்டு. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் செங்கல்பட்டு. 38வது இந்தியாவின் நைட்டிங்கேல் யார்? சரோஜினி நாயுடு. இந்தியாவோட நைட்டிங்கேல் யாருன்னா சரோஜினி நாயுடு. 39வதுனா 1925 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் சரோஜினி நாயுடு. இவங்க தான் முதல் பெண் காங்கிரஸ் தலைவர். 1925 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டோட தலைவர் யாருன்னா சரோஜினி நாயுடு. 40வதுனா சைமன் குழு எப்பொழுது இந்தியா வந்தது? 1928 பிப்ரவரி 3 பம்பாய் வந்து இறங்கியது. 1928 பிப்ரவரி 3 பம்பாய் வந்து இறங்கிய குழு சைமன் குழு. 41 சைமன் குழுவை இந்தியர்கள் எதிர்க்க காரணம் என்ன? அந்த சைமன் குழுல இந்தியர்கள் யாரும் உறுப்பினராக இல்லை. எனவே அதனால சைமன் குழுவை திரும்பி போங்கிற வசனம் இடம்பெற்று சைமன் குழுவை எதிர்த்தாங்க. 42வதுனா நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட நாள் என்று? 1928 பிப்ரவரி 28. நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட நாள் 1928 பிப்ரவரி 28. 43வதுனா பூரண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு எது? 1929 லாகூர் மாநாடு. பூரண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு 1929 லாகூர் மாநாடு. 44வது நாள் 1929 சைமன் குழு சென்னை வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? சத்தியமூர்த்தி. 1929 சைமன் குழு சென்னை வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் சத்தியமூர்த்தி.
45வது, 1929 மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் யார்? பகத்சிங். 1929 மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் பகத்சிங். 46வது, இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யார்? பகத்சிங். இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் பகத்சிங். 47வது, 1930 மார்ச் 12 உப்பு சத்தியாகிரகம் காந்தி தலைமையில் எங்கு நடைபெற்றதுன்னா தண்டியில நடைபெற்று. 48வது, 1930 ஏப்ரல்ல தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் ராஜாஜி தலைமையில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டு வேதாரண்யத்தில் உப்பு காய்ச்சினாங்க. 49வதுனா சென்னை மெரினா கடற்கரையில் உப்பு காய்ச்சியவர்கள் யார் யார்? பிரகாசம் மற்றும் நாகேஸ்வர ராவ். சென்னை மெரினா கடற்கரையில் உப்பு காய்ச்சியவர்கள் யாருன்னா பிரகாசம் மற்றும் நாகேஸ்வர ராவ். 50வதுனா கேரளாவில் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தியவர் யார்? கேளப்பன். பையனூர்ல உப்பு சத்தியாகிரகத்தை நடத்துறாரு. அதுனா நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1878. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1878. ரெண்டாவதுனா நாட்டு மொழி செய்தித்தாள் ரத்து செய்தவர் யார்? ரிப்பன் பிரபு. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டத்தை ரத்து செய்தவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. மூன்றாவதுன்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளம் அமைத்தவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. அதனாலதான் உள்ளாட்சியின் தந்தைன்னு ரிப்பன் பிரபு அழைப்பாங்க. நான்காவதுன்னா இல்பர்ட் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1883. இல்பர்ட் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா 1883. அஞ்சாவதுன்னா இந்திய வைஸ்ராய்களில் மிகவும் புகழ்பெற்றவர் யார்? ரிப்பன் பிரபு. இந்திய வைஸ்ராய்களில் புகழ்பெற்றவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. ஆறாவதுன்னா பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் புரட்சியாளர்கள் உருவாக்கும் தொழிற்சாலை என்றவர் யார்? கர்சன் பிரபு. பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் புரட்சியாளர்களை உருவாக்கும் தொழிற்சாலைகள் என்றவர் யாருன்னா கர்சன் பிரபு. அடுத்து ஏழாவதுன்னா தொல்பொருள் சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தை யார் கொண்டு வந்தார்னா கர்சன் பிரபு 1904. தொல்பொருள் சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தை யார் கொண்டு வந்தார்னா கர்சன் பிரபு 1904. எட்டாவதுன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாடு 1885 நடைபெற்ற இடம் எதுனா பம்பாய்.
1885 தான் இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த ஆண்டு தான் முதல் ஆண்டு பம்பாயில் அந்த மாநாடு நடக்குது. ஒன்பதாவதுனா இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டின் தலைவர் யாருன்னா WC Banerjee. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டின் தலைவர் யாருன்னா WC Banerjee. பத்தாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்? 72 பேர். அதுதான் பிரேவ் 72ன்னு சொல்லுவாங்க. ஞாபகம் எடுத்துக்கிறதுக்காக பிரேவ் 72ன்னு சொல்லுவாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாடு பம்பாயில் நடந்தது, WG Banerjee தலைமையில். அதில் மொத்தம் 72 நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்கள பிரேவ் 72ன்னு சொல்லுவாங்க. 11வதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு அடுத்த வருடமே 1886 நடைபெற்ற இடம் எதுனா கொல்கத்தா. இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு 1886 நடைபெற்ற இடம் எதுனா கொல்கத்தா. 12வதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாட்டின் தலைவர் யார்? தாதாபாய் நௌரோஜி. கொல்கத்தாவில் 1886 நடைபெற்ற இரண்டாவது மாநாட்டோட தலைவர் தாதாபாய் நௌரோஜி. 13வதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாடு 1887 நடைபெற்ற இடம் எது? சென்னை. இந்திய தேசிய காங்கிரஸோட மூன்றாவது மாநாடு 1887 நடைபெற்ற இடம் சென்னை. 14வதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் யார்? பக்ருதீன் தியாப்ஜி. இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் பக்ருதீன் தியாப்ஜி. 15வதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் முஸ்லிம் தலைவர் யாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி தான். இவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் முஸ்லிம் தலைவர். அடுத்து 16வதுனா மிதவாதிகள் காலம் இது 1885லேருந்து 1905 வரைக்கும். 17வதுனா தீவிரவாதிகளோட காலம் இது 1905லேருந்து 1916 வரைக்கும். அடுத்து 18வதுனா காந்திஜி காலம் என்ன? 1920லேருந்து 1947 வரைக்கும். இதை காந்திஜியோட முதல் சகாப்தம், இரண்டாவது சகாப்தம்னு ரெண்டு தான் பிரிப்பாங்க. அதை பின்னாடி பார்த்துக்கலாம். 19வதுனா மிதவாதிகளின் தலைவர் யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. மிதவாதிகளின் தலைவர் கோபாலகிருஷ்ண கோகலே. 20வதுனா தீவிரவாதிகளின் தலைவர் யார்? பாலகங்காதர திலகர். தீவிரவாதிகளின் தலைவர் யாருன்னா பாலகங்கா திலகர். 21வதுனா இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யார்? தாதாபாய் நௌரோஜி. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி. 22வதுனா பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் பொது அவையின் முதல் இந்திய உறுப்பினர் யாருன்னா தாதாபாய் நௌரோஜி. பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தோட பொது அவையின் முதல் இந்திய உறுப்பினர் என்ன?
தாதாபாய் நௌரோஜி. 23வதுனா காந்திஜியின் குருவாக கருதப்பட்டவர் கோபாலகிருஷ்ண கோகலே. காந்திஜியோட குரு கோபாலகிருஷ்ண கோகலே. 24வதுனா 1905 இந்திய பணியாளர் கழகத்தை, இந்த வந்து தப்பா இருக்கு, கழகம்ங்கிறது எது வரும்னா இந்த வரும் கழகம் வேண்டாம், கழகம் கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்து 25வதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகிய போது இருந்த வைஸ்ராய் யாருன்னா டஃப்ரின் பிரபு. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகிய போது இருந்த வைஸ்ராய் டஃப்ரின் பிரபு. 26வதுனா இந்தியாவின் வறுமை பிரிட்டிஷின் தன்மையற்ற ஆட்சி என்ற நூலின் ஆசிரியர் என்ன? தாதாபாய் நௌரோஜி. இந்தியாவின் வறுமை பிரிட்டிஷின் தன்மையற்ற ஆட்சி என்ற நூலின் ஆசிரியர் தாதாபாய் நௌரோஜி. 27வதுனா செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் தாதாபாய் நௌரோஜி. செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் யாருன்னா தாதாபாய் நௌரோஜி. 28வதுனா லோக்மானியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திலகர். லோக்மானிய திலகர் தான் அவரை படிப்போமே. 29வதுனா திலகர் நடத்திய இதழ்களை, சுதந்திர போராட்டத்திற்காக ஒவ்வொருத்தவங்களும் நிறைய இதழ்களை நடத்துவாங்க. அதில் திலகர் நடத்திய இதழ்னா ஆங்கில பத்திரிகை மராட்டா, மராத்தி பத்திரிகை கேசரி. மராட்டாங்கிறது ஆங்கில பத்திரிகை, கேசரிங்கிற மராத்தி பத்திரிகை. இந்த இரண்டையும் திலகர் நடத்தி சுதந்திரத்தை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு சேர்த்தார். 30வது வினா, திலகர் எந்த ஜெயிலில் அடைக்கப்பட்டார்னா பர்மாவில் உள்ள மாண்ட்லே ஜெயிலில் திலகர் அடைக்கப்பட்டார். திலகர் வந்து பர்மாவில் உள்ள மாண்ட்லே சிறையில் அடைக்கப்பட்டார். 31வதுனா சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்றவர் யார்? திலகர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்றவர் யாருன்னா திலகர். 32வதுனா பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? லாலா லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். 33வதுனா அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் லாலா லஜபதி ராய். 34வதுனா தீவிரவாத இயக்கத்தின் தீர்க்கதரிசி யாருன்னா அரவிந்த கோஷ். தீவிரவாத இயக்கத்தோட தீர்த்தக்கரசி யாருன்னா அரவிந்த கோஷ். 35வதுனா வங்கப்பிரிவினை நடைபெற்ற ஆண்டு 1905 கர்சன் பிரபு. முஸ்லிமுக்கும் இந்துக்களுக்கும் இடையே வேற்றுமையை வளர்க்கணும், பிளவை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வங்கப்பிரிவினை கொண்டு வரப்பட்டது.
36வதுனா காங்கிரஸ் எந்த மாநாட்டில் இரண்டாக பிளவுட்டது? அதாவது தீவிரவாதிகள் மிதவாதிகள்னு காங்கிரஸ் இரண்டா பிளவுறும். அது எப்பன்னா 1907 சூரத் மாநாடு. அதனால சூரத்து பிளவுன்னே அதை சொல்லுவோம். 37வதுனா முஸ்லீம் லீக்கை தோற்றுவித்தவர் யார்? நவாப் சலிமுல்லா கான். முஸ்லீம் லீக்கை தோற்றுவித்தவர் யாருன்னா நவாப் சலிமுல்லா கான். 38வதுனா மிண்டோ மார்லி சீர்திருத்தம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? 1909. இதோட சிறப்பம்சம்னா முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி வழங்குறதா அதில் இருந்தது. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1909. சிறப்பம்சம் முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி. 39வதுனா முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம் என்ன? 1914லேருந்து 1918 வரைக்கும். முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம் 1914லேருந்து 1918 வரைக்கும். 40வதுனா மிதவாத மற்றும் தீவிரவாத காங்கிரஸ்கள் இணைந்த மாநாடு எது? லக்னோ மாநாடு 1916. 1907 காங்கிரஸ் வந்து சூரத்தில் பிளவு நடந்தது. அது வந்து லக்னோ மாநாடு 1916 இணைகிறாங்க. 41வதுனா திலகர் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் பூனா. திலகர் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் பூனா. 42வதுனா அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் சென்னை. அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் சென்னை. இந்த தன்னாட்சி இயக்கமே காங்கிரஸ் ரெண்டும் ஒன்றா ஆகணுங்கிறதுக்காக தான் இவங்க செய்வாங்க. 43வதுனா அன்னி பெசன்ட் ஆரம்பித்த பத்திரிகை எது? New India. Annie Besant ஆரம்பித்த பத்திரிகை எதுன்னு நியூ இந்தியா. 44வதுனா இந்தியா ஹவுஸ் எங்குள்ளது? லண்டன்ல உள்ளது. இந்தியா ஹவுஸ் எங்க இருக்குன்னா லண்டன்களை. 45வதுனா ஆகஸ்ட் அறிக்கை எப்பொழுது யாரால் அறிவிக்கப்பட்டது? 1917 ஆகஸ்ட் 20 மாண்டேகு என்பவரால். இதான் மாண்டேகு ஜேம்ஸ் போர்ட் திருத்திருத்தம். அதுதான் ஆகஸ்ட் அறிக்கை. 1917 ஆகஸ்ட் 20 மாண்டேகு என்பவரால் அறிவிக்கப்பட்டது. 46வதுனா அபினவ் பாரத் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? மகாராஷ்டிரா சவார்கர் சகோதரர். அபினவ் பாரத் சங்கத்தை தோற்றுவித்தவர்கள் மகாராஷ்டிரா சவார்கர் சகோதரர்கள். 47வதுனா பாரத மாதா இயக்கம் யாரால் தோற்றுவிக்கப்படுகிறது? நீலகண்ட பிரம்மச்சாரியால் சென்னை மாகாணத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. பாரத மாதா இயக்கம் யாரால் தோற்றுவிக்கப்படுதுன்னா நீலகண்ட பிரம்மச்சாரியால் சென்னை மாகாணத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. 48வது நபருங்க காதர் கட்சின்னு சொல்லுவாங்க அல்லது கதர் கட்சின்னு சொல்லுவாங்க. இதை தோற்றுவித்தவர் யாருன்னா லாலா ஹர்தயால்.
கதர் கட்சி அல்லது காதர் கட்சி அந்த ப்ரொனன்சியேஷனுக்கு மாத்துறாங்க. கட்சியை தோற்றுவித்தவர் யாருன்னா லாலா ஹர்தயால். 49வதுனா காந்திஜி நேடல் காங்கிரஸை எங்கு தோற்றுவித்தார்னா தென்னாப்பிரிக்காவில். காங்கிரஸ் வந்து தன்னுடைய பங்களிப்பை ஆரம்பிக்கிறாரு, நேடல் காங்கிரஸ்ங்கிறத தோற்றுவிக்கிறாரு. எங்கன்னா தென்னாப்பிரிக்காவில். 50வதுனா செய் அல்லது செத்துமடி என்று கூறியவர் யார்? காந்திஜி. செய்யல் அல்லது செத்துமடி சொல்றது யாருன்னா காந்திஜி.